ப்ரோ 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 என்ன ப்ரோ battery கடையில இருந்து ரோபோட் எடுத்துட்டு போற?
ஏய், இது ரோபோட் இல்லடா, battery தான்.
என்ன ப்ரோ battery ரோபோட்டோட மண்டை மாதிரி இருக்கு.
அடே உள்ள வாடா சொல்றேன். மக்களே, உங்ககிட்ட என்ன மாடல் இன்வெர்டர் இருந்தாலும் சரி, இந்த பேட்டரியை நீங்க உடனே வாங்கிக்கலாம். இது ஒரு அட்வான்ஸ் லித்தியம் பேட்டரினால இது ரொம்பவே காம்பாக்டா இருக்கும். லெட் ஆசிட் battery வாங்குற பிரைஸ்க்கே நீங்க இந்த லித்தியம் பேட்டரியை வாங்கிக்கலாம். நார்மல் பேட்டரியை விட ரெண்டு மடங்கு பவர்ஃபுல்லா இருக்கும். லைட் வெயிட் தான், வைஃபை ரூட்டர் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ ஒரு சின்ன இடம் இருந்தாலே போதும். ஏன் வால் மவுண்டிங் ஆப்ஷனும் இருக்கு. டிசைனை பொறுத்த வரைக்கும் காம்ப்ரமைஸே வேண்டாம். ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் மட்டும் இல்லைங்க, இன்பில்டாவே மொபைல் சார்ஜிங் கேபிளும் வந்துரும். சைஸ் சின்னதா இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அஞ்சு வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்க. உங்ககிட்ட பழைய மாடல் புது மாடல்னு எந்த இன்வெர்டர் இருந்தாலும் இதை நீங்க இப்பவே யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரோ மெயின்டெனன்ஸ், தண்ணி கூட ஊத்த தேவையில்ல. இந்த இன்டூ பேட்டரி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா மட்டும் போதும், இவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. இந்த பேட்டரியை சேல் பண்ற ஆடம் பேட்டரிஸோட லொகேஷன் எங்க இருக்குன்னா நம்ம குலமணிகரபுரம் டு அம்பை மெயின் ரோட்ல தான் இருக்கு. இன்வெர்டர் வச்சிருக்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Bye bye.